அனைவர்களுக்கும் வணக்கம். ஸ்ரீ நவகிரக கருப்புசாமி நல்லாசி அனைவர்களுக்கும் கிடைக்கட்டும். இன்றைக்கான பதிவு உங்களுக்கானது. யாருக்காச்சும் சனி பகவானை பார்த்து பயம் அப்படின்ட்டு இருந்தால் பயப்பட வேணாம். சனி பகவான் என்பவர் மிகப்பெரிய அற்புதமான ஒரு கடவுள். எப்படி ஒரு தங்கம் அப்படிங்கிறது பார்க்குறதுக்கு வேணால் பல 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 பலன்னு இருக்கலாம். ஆனால் அந்த தங்க பல பலன்னு ஆகிறதுக்கு ஒரு நெருப்புக்குள்ளே போயிட்டு வெளியில் வரும்போது தான் தங்கத்தின் மதிப்பு அதிகமாகுது. அதனால தான் இந்த உலகத்தில் இன்னமும் ஆண் பெண் அனைவரும் தங்கத்தை அதிகமாக நாம் நேசிக்கிறோம். அதே போல தான் மிகப்பெரிய ஒரு துன்பம் துயரங்களை மனிதன் கஷ்டப்பட்டு வெளியே வந்தால் தான் அவன் மனிதன் தங்கம் மாதிரி மின்னுவான். அப்போ கஷ்டப்படும் போது தான் சொந்தக்காரன், அண்ணன், தம்பி, நண்பர்கள், உறவு, தாய் தந்தை, அண்ணன் தம்பிகளை, உறவுகளை, நம்ம சித்தப்பன் பெரியப்பங்களை, இந்த மாதிரி இருக்கக்கூடிய எத்தனை உறவாக இருந்தாலும் சரி, அத்தனை உறவும் நம்ம கஷ்டப்படும் போது தான் நமக்கு தெரியும். அப்போ அந்த சனி பகவான் என்பவர் நமக்கு கஷ்டத்தை கொடுத்தாலும் நம்மளை விட்டு போகும்போது நமக்கு மிகப்பெரிய நன்மைகளை செய்வார். அதுபோல தான் சனி போல் கெடுப்பவனும் இல்லை, சனி போல் கொடுப்பவனும் இல்லை. சனி கொடுத்தா யார் தடுப்பா? அப்போ சனி பகவான் என்பவர் மிகப்பெரிய வள்ளல். அவர் எப்பயுமே நீதி தவறாமல் இருப்பவர். சனியை பார்த்து யாருமே தவறாக நினைக்க வேணாம். சனி என்பவர் மிகப்பெரிய வல்லமை படைத்தவர். அவருடைய குருநாதர் கால பைரவர். அவர் செய்த ஒரு சிறு தவறுக்காக அவருக்கு காலையே முடமாக்கினார். அவருடைய தாய் சாயாதேவி, அந்த தேவி செய்த தவறுக்காக அவருக்கு முடத்தை கொடுத்தார். அப்படிங்கும்போது சனி என்பவர் இருளை நீக்கி ஒளியை கொடுப்பவன். அதனால தான் சனி பகவானுங்கிறவர் மிகப்பெரிய மகத்தானவர். அவர் நமக்கு நீதிமான், நமக்கு சத்தியத்தையும் தர்மத்தையும் சொல்கிறதுக்காக, அந்த நல்லதை கெட்டதை புரிய வைக்கிறதுக்காக நம்ம துன்பத்தை கொடுக்குறார். அந்த துன்பம் என்பது எப்படி ஒரு சூரியன் வந்தால் பனி விலகுதோ அது மாதிரி சனி பகவானுங்கிறவருடைய வந்ததுக்கப்புறம் துயரமாக இருக்கலாம். அப்போ அவர் போகும்போது பார்த்திங்கன்னா அந்த இருள் நீக்கி நமக்கு மிகப்பெரிய வாழ்க்கையில் உயரத்தை கொண்டு போய் சேர்த்துவார், செல்வத்தை கொடுத்துருவார், நம்மளைய பெயர் புகழை ஏற்படுத்தி கொடுத்துருவார். அதனால் சனி பகவானை பார்த்து யாரும் பயப்பட தேவையில்லை. அவர் நல்லா அற்புதமான ஒரு தெய்வம். அதுக்கடுத்தது நம்ம சனி பகவானுடைய பிடியிலிருந்து தப்பிக்கணும், அவருடைய அருள் நமக்கு கிடைக்கணும் அப்படின்னா முதல் முறையாக அவருக்கு செய்ய வேண்டியது தயிர் சாதத்தில் கருப்பு எள்ளு போட்டு காகத்துக்கு வைங்க.
செருப்பு இல்லாத நடப்பவர்களுக்கு செருப்பு வாங்கி கொடுங்க. ஊனமற்றவர்களுக்கு உங்களால் முடிந்த உணவுகள் பல வகைகள் வாங்கி கொடுங்க. வீட்டில் ஒரு கருங்கல் பலவை மாதிரி வாங்கி வீட்டில் வச்சுக்கிங்க. இப்போலாம் அடுக்குமாடி குடியிருப்பு இது மாதிரிலாம் வந்துருச்சு. அதனால் எப்பயுமே நம்மளுடைய காலை நல்லா தேய்ச்சி குளிங்க. அதே போல் ஒரு சின்னதாக இவ்வளோ பெரிய கல் எடுத்து உடம்பு லேசாக தேய்ச்சி குளிங்க. நமக்கு சனி பகவானுடைய புடியிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம். இருள் கருப்பு, அப்போ அதிகாலையில் ஏந்திரிச்சு குளிச்சிங்க அப்படின்னா அது வெளியே போயிடும். சூரியங்கிற அந்த வெளிச்சம் வர மாதிரி நம்மளுடைய சனி பகவானுடைய புடியிலிருந்து நம்ம வெளியே வந்துடலாம் ஈஸியாக. அதனால் அவர் அற்புதமான ஒரு தெய்வம். அதை யாரும் தவறாக நினைக்க வேணாம். ஏழரை நடக்குது, கொங்கு நடக்குது அப்படின்னு சனியை பார்த்து முதல்ல நீங்கள் பயப்படாதீங்க. எப்படி ஒரு தங்கம் மின்னுதோ அதுபோல் உங்களையும் மின்ன வச்சுருவார். இந்த பரிகாரத்தை செய்து சனி பகவானுடைய அருளையும் அவருடைய அற்புதங்களையும் உணருங்க. சனி என்பவர் மோசமானவர் கிடையாது. எல்லா ஜோதிடர்களும் சனி அப்படின்னாவே பயப்படுத்தி வைக்கிறாங்க. அதெல்லாம் தவறு இல்லை. இந்த இறைவனும் நம்மளை படைச்சிருக்கிறவர் நம்மளால் தாங்க முடியாத வலிகளையும் வேதனைகளும் நமக்கு எப்பயுமே கொடுக்க மாட்டாங்க. நமக்கு என்ன கொடுக்க முடியுமோ அதை தான் கொடுப்பாங்க. இதுதான் கர்ம வினையின் இது. அதனால் நடப்பது எல்லாம் நன்மைக்காகவே அப்படின்னு நினச்சி பழகுங்க. இறைவன் நமக்கு எப்பயுமே துணையாக இருப்பார். நாம் செய்யக்கூடிய ஒவ்வொரு காரியத்துக்கும் அவர் நமக்கு அண்ணனாகவும் தம்பியாகவும் குருவாகவும் தோழனாகவும் தோள் கொடுப்பார். அதனால் அவரை பயப்பட்டு வெறுத்து ஒதுக்க வேணாம். அவரை கெட்டியாக பிடிங்க, நம்புங்க. ஐயா உங்களை விட்டால் எனக்கு யாருங்கன்னு சொல்லி அவர் பாதத்தை சரணாகதி அடைங்க. கண்டிப்பாக நல்ல வழி காட்டுவார். நல்லது நடக்கட்டும்.